மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிஜேபியில் மாநில பொறுப்பில் இருக்காப்புல. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம பேச போகிற ஷா அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து அது மட்டும் ப்ரொஃபைல் கிடையாது, அதை தாண்டி வேறு சில பயங்கரமான ப்ரொஃபைல் இருக்குது. பட் இப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படிப்பட்ட இமேஜில் அங்கே இருக்கக்கூடிய மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் இவரை வச்சுருந்தாங்கன்னா, பட் இவர் அதற்கு நேர்மாறாக ஒரு வேலையை பார்த்துருக்காரு. போக்சோ சட்டம் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆல்ரெடி காவல்துறையும் இந்த மனுஷன் ஏமாத்திருக்காப்புல. லஞ்சம் கொடுத்து ஏமாத்தினாரா எப்படி ஏமாத்துறான்னு தெரியல. காவல்துறை ஒரு தடவை ஏமாத்தினாரு, ஆனால் நீதிமன்றத்தை இவரால் ஏமாற்ற முடியல. மீண்டும் ஒரு முறை வலுவாக மாட்டிக்கிட்டாப்புல. இன்னைக்கு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நீதிமன்ற காவலில் சிறையில் இருக்காப்புல. 27ஆம் தேதி வரைக்கும் சிறையில் இருக்காப்புல. இவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டார்? இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம பெருசாக பேச மாட்டோம். இருந்தாலும் இந்த வீடியோ நம்ம ஏன் பேசுகிறோன்னா, இந்த வீடியோக்குள்ளே நிறையா விஷயங்கள் இருக்குது, அதனால தான் நம்ம பேசுகிறோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த மனிதரை உங்கள் முன்னாடி முதல்ல அறிமுகப்படுத்திடுறேன். இவர் பார்த்தீங்கன்னா இவரோட பேர் வந்து ஷா. பெரிய லெவலில் உங்களுக்கு அரசியல் களத்தில் பயணிக்கிற பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு நிறையா தெரிஞ்சுக்கலாம். இவரை பொதுமக்களாக்கிய நமக்கு கொஞ்சமாக தான் தெரியுது. இந்த குற்றச்சாட்டு வந்த பிறகு தான் இவர் பிஜேபியில் மாநில பொறுப்பில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு புரிதல் வருது. பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து எடுத்த புகைப்படங்கள் இருக்குது, அண்ணாமலை அவர்களை சந்தித்து எடுத்த புகைப்படங்கள் இருக்குது. ஸோ அரசியல் தலைவர்கள் புகைப்படம் எடுக்கிறத வச்சு பெரிய லெவலில் சர்ச்சை ஏற்படுத்த முடியாது. ஒரு நாளைக்கு 300-350 பேர்கிட்ட அவங்க புகைப்படங்களை எடுக்க வேண்டிய தேவையும் கட்டாயம் இருக்குது. அவங்களோட பணிகள் அப்படிப்பட்டதாக இருக்குது. ஸோ அந்த புகைப்படத்தை கூட நான் தள்ளி வச்சிட்றேன். இவர் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் தமிழ்நாட்டோட மாநில பொருளாதார பிரிவு தலைவராக இருக்காங்க. இவர் அப்படி வேறு என்ன விஷயங்கள் செஞ்சதுனால இவருக்கு இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னா, மதுரையில் திருவனங்குளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் நடத்திக்கிட்டு இருக்காப்புல. ஏகப்பட்ட குழந்தைகள் அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த காலேஜோட மிக முக்கியமான தாளாளராக இருக்கார். ஸோ பணம் இருக்குது, எந்த ஒரு கட்சியிலுமே பதவி கிடைக்கும்ல, அதே மாதிரி வந்து இந்த கட்சியிலையும் போட்டு கொடுத்துட்டாங்க. வெரி சிம்பிள், இங்கே வேறு எதுவும் லாஜிக் கிடையாது. இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் வந்து காவல்துறைக்கு போகுது. ஒரு அப்பா, அதாவது ஒரு குழந்தையோட அப்பா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவர் தன்னுடைய கம்ப்ளைண்ட்டில் என்ன கொடுக்குறாருன்னா, என்னுடைய பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆபாச வீடியோக்களும் ஆபாச பதிவுகளும் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு, ஆபாச உரையாடல்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த உரையாடல்கள் பதிவுகள் அத்தனை பேரும் யார் வந்து என் பொண்ணுக்கு அனுப்புகிறான்னு சொல்லி நான் தேடி பார்க்கும்போது இந்த MS Shah தான் அனுப்புகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. தயவு செய்து இவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி போன வருஷம் மார்ச் மாதம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. முதல்ல 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சாங்க. வழக்கு பதிவுலாம் செஞ்சு முடித்த பிறகு இந்த கம்ப்ளைண்ட்டில் முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி இந்த கம்ப்ளைண்ட்டை கிடப்பில் போட்டாங்க. பெரிய லெவலில் நடவடிக்கை எடுக்கலை. பட் இந்த அப்பா சும்மா இல்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னா நீதிமன்றம் போகிறார். ஸோ போக்சோ நீதிமன்றம் போயிட்டு, என் பொண்ணுக்கு பெரிய அநீதி நடந்திருக்கு, இந்த ஷா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து என் பொண்ணை போட்டு பாடாக படுத்துறாரு, இந்த கம்ப்ளைண்ட் நான் கொடுத்ததுனால என் மேலேயும் சில விஷயங்களை இவர் செய்கிறாரு, இவர் மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் முறையிடுறாங்க. நீதிமன்றம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மதுரை கமிஷனருக்கு உத்தரவு பிறப்பிக்குது. மதுரை கமிஷனர் என்ன பண்ணுறாருன்னா, இன்ஸ்பெக்டர் தீபா அப்படிங்கிறவங்க முன்னாடி, அவங்க டேபிள் முன்னாடி மறுபடியும் இதே கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்திருக்கு. அப்போம்போது தீபா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஷாவோட ஃபோனு, அவரோட லேப்டாப், அது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த மனுஷன் வந்து இந்த குழந்தைக்கு வந்து ஆபாசமாக 15 வயசு குழந்தைக்கு ஆபாசமாக அந்த மாதிரி வீடியோக்கள் அமைச்சிருக்காரு, உரையாடல்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை போலீஸ் தரப்புலேருந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, உறுதிப்படுத்துகிறாங்க. இந்த விஷயத்தில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை அவங்க அப்பா என்ன சொல்கிறான்னா, இந்த விஷயத்துக்கு என்னுடைய மனைவியும் உடந்த, என்னோட மனைவியோட உடந்தை காரணமாக தான் இந்த ஷா வந்து என்னுடைய பொண்ணுக்கு, அதாவது எங்களுடைய பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆபாசம் சார்ந்த உரையாடல்கள், ஆபாசம் சார்ந்த பதிவுகளை அனுப்பியிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஷா முதல்ல என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல ஒருத்தர், அவங்களோட ஒய்ஃபை அபகரிச்சுக்கிட்டாரு. அவங்க ஒய்ஃபோட நீண்ட கால உறவில் அந்த மனுஷன் இருந்திருக்காப்புல. அந்த ஒய்ஃபு மட்டும் அவருக்கு பத்தலை போல், அவர் கூட குழந்தையும் தேவைப்படுது போல். அந்த ஒய்ஃப்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, உன் பொண்ணை எங்கே போனாலும் கூட்டு வா, சொகுசு பங்களா போனாலும் கூட்டு வா, வெளியூர் போனாலும் கூட்டு வா, எங்கே போனாலும் கூட்டு வா, உன் பொண்ணு எனக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த அந்த குடும்பத்தோட கடன் இருந்திருக்கு போல், அந்த குடும்பத்துக்கு கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம், பணம் உனக்கு நான் தேவைப்படுறதை கொடுத்துட்றேன், உன் பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ அதையும் நான் செஞ்சிட்றேன், உன் பொண்ணையும் கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அம்மாவுக்கு வேறு வழி இல்லை, தன்னுடைய பொண்ணையும் கூட்டு போயிருக்கு. கூட்டு போயிட்டு ஸோ அந்த பொண்ணை எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் அந்த பொண்ணை வந்து சீரழிச்சிருக்காப்புல. பாலியல் தொந்தரவு, பாலியல் துன்புறுத்தல் அந்த குழந்தைக்கு, 15 வயசு குழந்தைக்கு, மதிக்கத்தக்க அந்த 5 வயசு குழந்தைக்கு இவ்வளோ விஷயங்கள் அந்த பொண்ணு பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அந்த பொண்ணு எதிர்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மனுஷன் அவ்வப்போது பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு, படிக்கிற பொண்ணுக்கு செக்ஷுவலாக வீடியோக்களை அனுப்புறது, செக்ஷுவலான உரையாடல்களை அனுப்புறது, என்ன மாதிரி தரங்கட்ட மனுஷன் தெரில. இதெல்லாம் அந்த குழந்தைக்கு அனுப்பிச்சு மூடை கிரியேட் பண்ணுறாராம். மூடை கிரியேட் பண்ணி இவர் வந்து அடுத்த கட்டம் போகிறதுக்கு ஐடியா பண்ணுறாரு. தன்னோட அந்த பொண்ணோட தாயை முதல்ல கலெக்ட் பண்ணி தாய் மூலமாக தன்னுடைய குழந்தையை அபகரிக்க ட்ரை பண்ணுற ஒரு மோசமான மனுஷன் தான் இந்த ஷா. முதல்ல காவல்துறையை ஏமாற்றியாச்சு. ஹே, நான் காலேஜ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், என் மேலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எப்படி, அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி காவல்துறை ஏமாத்தினாரா பணம் கொடுத்தாரான்னு தெரியல. நீதிமன்றம் போராடி அந்த அந்த பொண்ணோட அப்பா போய் நீதிமன்றம் போய் இவ்வளோ லெவலில் செஞ்சதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் கைது செய்யப்பட்டு 2 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 2 நாளாக தூக்கி ஜெயிலில் வச்சுருக்காங்க. ஒரு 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 திருமணம் கடந்த உறவுங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம், அதுக்குள்ளே நம்ம தலையிட விரும்பலை, அது 2 பேரோட தனிப்பட்ட விருப்பம். குழந்தை மேலே கை வைக்கிற அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது? சின்ன குழந்தை, 18 வயசு கூட அந்த குழந்தை ஒன்றும் பூர்த்தி அடையலை, 5 வயசு பொண்ணு, அதுவும் படிக்கிற பொண்ணு, பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காண்டி உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த குழந்தைகிட்ட அணுகும் போது தான் நமக்கு கோபம் வருது. இப்படிப்பட்ட மோசமான சம்பவங்கள் செஞ்சதுனால காவல்துறை மீண்டும் விசாரிச்சு, அப்போ முதல்ல விசாரித்து அந்த காவல் அதிகாரி மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற பிரதான கேள்வி நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம இங்கே ஒன்று தான் சொல்ல வரோம், எல்லா கட்சிக்கும் பணம் இருக்குங்கிறதுக்காண்டி மாநில பொறுப்பு யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி, பணத்தை சேஃப்டி பண்ணுறதுக்காண்டி அரசியலுக்கு வர்றவங்களை ஆதரிக்காதீங்க. ஸோ இப்போது அண்ணாமலையோட போராட்டமே இங்கே சும்மா அரசியலுங்கிற மாதிரி ஆயிடுச்சுல. தன்னுடைய கட்சியில் தன்னுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு குழந்தைகிட்ட பாலியல் அத்துமீறல் பண்ணுறாரு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் சாட்டை அடி அடித்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்த அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கட்சியில் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இந்த செய்தி வந்து இவ்வளோ நாட்கள், அதாவது ஏப்ரல் மாதம், மே ஏப்ரல் மாதமாகவே இந்த செய்தி காதுகளில் வந்துக்கிட்டு இருக்கு. காவல்துறை வழக்கு போடுறாங்க, ரத்து பண்ணுறாங்க, இத்தனை சினாரியோ நடந்துக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் இவ்வளவு கோவம் வந்த அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தர் உங்கள் கட்சியில் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள் கூட ஃபோட்டோ எடுத்த ஒருத்தர் இப்படி தரங்கட்டு நடந்துக்கிறாரே, அவர் மேலே ஏன் உங்களுக்கு கோவம் இல்லை? ஏன் உங்களுக்கு வருத்தம் இல்லை? அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட வருத்தத்தை நம்ம வீடியோக்களில் நம்ம தொடர்ச்சியாக பதிவு செஞ்சோம். அதற்கு நேர் வருத்தம், அப்படி அங்கே எவ்வளோ கோவம் இருந்துச்சோ அதே கோவம் தான் எங்களுக்கு இங்கேயும் வருது. நாங்கள் அரசியல்வாதி கிடையாது, நாங்கள் பொதுமக்கள். ஸோ பிஜேபியில் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தரை இந்த மாதிரி மனிதர்களை தயவு செய்து சொல்கிறேன், எந்த கட்சியும் மாநில பொறுப்பில் வச்சுக்காதீங்க. பணம் இருக்குது, அரசியல் அப்படிங்கிறது சமூக சேவைங்கிற கண்ணோட்டத்தில் இருக்கிறவங்க அரசியலுக்கு வந்தால் மட்டும்தான் இங்கே மாற்றம் ஏற்படும். பணத்தை பாதுகாத்துக்க, சொத்தை பாதுகாத்துக்க வர்றவங்களாம் இந்த மாதிரி தற்கூரித்தனமாக பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கேவலப்பட்டு ஒரு கட்சியை அசிங்கப்படுத்திட்டு இந்த மாதிரி தான் சினாரியோ தான் நடக்கும். ஸோ ஷா பணத்தை பயன்படுத்தி எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம்னு நினச்சாரு. ஒரு பொண்ணையும் ஒரு பொண்ணோட அம்மாவை ஜெயிச்சிட்டாரு. அந்த பொண்ணையும் மேனிப்புலேட் பண்ணி இதை பண்ணுறேன், உனக்கு ஸ்கூட்டி வாங்கி தரேன், உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லி அந்த பொண்ணையும் பல விஷயத்த சொல்லி ஏமாற்றிட்டாரு. ஆனால் காவல்துறையும் ஏமாற்றிட்டாரு. அவரால் நீதிமன்றத்தை ஏமாற்ற முடியல. நீதி இங்கே மீண்டும் ஒரு முறை அந்த பொண்ணுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். இந்த வழக்கை நம்ம க்ளோஸ் டாட் வாட்ச் பண்ணுவோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுவோம். ஸோ கட்சி விட்டு நீக்குங்க, வேறு எதுவும் இந்த வீடியோவில் நான் சொல்லலை. அதான் உங்களால் கடைசியாக செய்ய முடியும், அதையாவது உருப்படியாக செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.